لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சிறுக் சம்பந்தமான ஒரு கருத்தரங்கு நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் சிறுக்கு என்றால் என்ன என்பதை பற்றியும் அதனுடைய தோற்றத்தை பற்றியும் சிறுக்கு என்பது எப்படிப்பட்ட வகைகளில் இந்த சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உங்கள் முன்னிலையிலே எடுத்துரைத்தார்கள். அதனுடைய இறுதி பகுதியாக இணை வைப்பால் ஏற்படும் விளைவுகள் என்ற தலைப்பை அதனுடைய நிறைவு பகுதியாக எனக்கு தந்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரர்களே, நிஜமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் இணை வைப்பு குறித்து எப்படியான ஒரு பார்வை இருக்க வேண்டுமோ, அதனுடைய விபரீதம் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆழமாகவும் அழுத்தமாகவும் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனுடைய விளைவுகளை பற்றி மிக சர்வ சாதாரணமாக அலட்சியப்படுத்தக்கூடிய சூழலில்தான் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இருப்பதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நம்மிடத்திலே அலட்சியம் இருக்கிறது என்று கேட்டால், இன்றைக்கு சாதாரணமாக நாம் உலகத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய ஏதேனும் ஒரு பாதிப்புகளுக்காக நமக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் இருந்து வரக்கூடிய குரல்கள் கூட உலக காரியங்களுக்கு, உலக விஷயங்களுக்காக எவ்வளவு தூரம் முஸ்லிம் சமுதாயத்துக்காக முஸ்லிம்கள் பேசுகிறார்களோ அதே போல மறுமைக்கான விஷயத்திலே இணை வைப்பால் மறுமையிலே ஏற்படக்கூடிய நஷ்டத்தினால் ஏற்படக்கூடிய விஷயத்திலே அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திலே அழுத்தமாக பேசப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்தை பாதிக்கிற எத்தனையோ சட்டங்களை இந்தியாவிலே கொண்டு வந்தார்கள். தமிழகத்திலே இன்னும் சொல்ல போனால் நம்முடைய ஓட்டுரிமையை பறிக்கக்கூடிய SIR என்கிற ஒரு விஷயத்தை சட்டமாக கொண்டு வந்தார்கள். இந்த SIR என்கிற இந்த ஓட்டுரிமை எந்த ஒரு முஸ்லீமுக்கும் கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்று மற்ற மற்ற சமுதாயங்களை காட்டிலும் முஸ்லிம் சமுதாயம் முன்னெடுப்பாக எல்லோரும் துடித்தார்கள், எல்லோரும் ஓடினார்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலும் அதற்காக திறந்து வைத்தார்கள். அந்த யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கிறது, ஓட்டு இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு ஏரியாக்களிலும் ஒவ்வொரு வீதிகளிலும் அதற்கென்று ஸ்டால் அமைத்து எல்லா முஸ்லிம்களுக்கும் கட்டாயமாக ஓட்டுரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம் சமுதாயத்திலே பெரும்பான்மையான மக்கள் பாடுபட்டார்கள்.
ஏன் பாடுபட்டார்கள்? எதற்காக முன்னெடுத்தோம்? எதற்காக அனைவரும் அதற்கான ஓட்டுரிமை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம் என்று சொன்னால், அதனுடைய விளைவுகளை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நமக்கு ஓட்டுரிமை மறுக்கப்பட்டால் நாம் இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்படுவோம், அகதிகளாக்கப்படுவோம். நம்மோடு அருகிலே இருக்கிற சகோதரர், நம்முடைய குடும்பத்திலே இருக்கிற நண்பர், நம்முடைய கணவன், நம்முடைய மனைவி, நம்முடைய தெருவிலே இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் யாருக்கும் அது இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய சீரழிவை, மிகப்பெரிய பாதிப்பை ஒவ்வொரு முஸ்லிம்களும் சந்திப்பார்கள் என்பதற்காக ஏராளமான முன்னெடுப்புகளை அந்த SIR சம்பந்தமாக நாம் அதற்காக எடுத்தோம். அன்புள்ள சகோதரர்களே, அதற்காக காரணம் என்ன என்று சொன்னால், அதனால் ஏற்படக்கூடிய கேடுகளை நாம் உலகத்திலே விளங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலகத்திலே முஸ்லிம் சமுதாயத்தை பாதிக்கிற எந்த ஒன்றை பாருங்கள், உடனே பேஸ்புக்ல வந்து லைவ்ல வந்து இதை இப்படி செய்யுங்க, இந்த ஃபார்மை இப்படி ஃபில்அப் பண்ணுங்க, இவற்றை இப்படி போய் அணுகுங்க, அனைத்தையும் பேசுகிறோம். பேசுவது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கு தகுந்த அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எப்படி முஸ்லிம் சமுதாயத்திலே உலகத்திலே அவர் இருந்து அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையிலே கொடுக்கிற முக்கியம் இன்று இணை வைப்புக்கு எதிராக, சிறுக்குக்கு எதிராக இந்த சமுதாயத்திலே முஸ்லிம்கள் பெரும்பான்மையான மக்கள் பாடுபடுகிறார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இணை வைப்புக்கான விளைவுகளை நாம் அறிந்திருக்கிறவில்லை. ஒரு மனிதன் இணை வைத்த நிலையிலே இந்த உலகத்தை விட்டு பிரிந்தால், ஒரு மனிதன் இணை வைத்த நிலையிலே இந்த உலகத்தை விட்டு மரணித்தால், அவன் மரணத்துக்கு பிறகு எப்படியான விஷயங்களை சந்திப்பான், எப்படியான துன்பங்களை சந்திப்பான் என்பதை அறியாததன் விளைவாக இன்றைக்கு இணை வைப்பு சம்பந்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை இழந்து நிற்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பார்க்கிறோம். குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால், தௌஹீத் பேசக்கூடிய மக்கள் ஒரு காலத்திலே 1980லே, 1990களிலே, 2000களிலே இந்த இணைவைப்புக்கு எதிரான எப்படியான வீரியமான பிரச்சாரங்கள், எப்படி வீரியமான திருமுனை கூட்டங்கள், எப்படி வீரியமான பெண்கள் பயான்கள் என்று வீதி வீதியாக தெரு தெருவாக அலைந்து இந்த இணைவைப்புக்கு எதிரான பிரச்சாரங்களை எப்படி முன்னெடுத்தோமோ அதை இன்றைக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவாக இருக்கிறது இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பார்க்கிறோம். காரணம் என்ன என்று கேட்டால், அந்த இணை வைப்பு என்பதை அவ்வளவு வீரியமாக எடுத்து சொன்ன நாம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற ஏனைய பிரச்சனைகளை நாம் கவனம் செலுத்தியதனுடைய விளைவாக 1990லே இருந்த பிரச்சாரம், 2000த்திலே இருந்த பிரச்சாரம், 2005லே இருந்த பிரச்சாரம் இன்றைக்கு 2025லே அந்த பிரச்சாரம் 90% இருந்தது, 50ஆக, 30ஆக, இன்றைக்கு 10% குறைவான மக்கள் தான் இணை வைப்பு குறித்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இணை வைப்பு என்பது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது சாதாரண செயல் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. அது சாதாரண காரியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லவில்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் அதை அழுத்தமாக சொல்லுகிறான் என்று கேட்டால், திருமறை குர்ஆனுடைய 19வது அத்தியாயம் 88வது வசனத்திலே இருந்து தொடங்கி 93வது வசனத்திலே வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகிறான். எப்படி பேசுகிறான் தெரியுமா அன்புள்ள சகோதரர்களே? அல்லாஹ் சொல்லுகிறான், அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அப்படி அவர்கள் சொன்ன காரணத்தினால் வானம் பிளந்து விட, வானம் வெடித்து விட பார்க்கிறது, பூமி பிளந்து விட பார்க்கிறது, மலைகள் தூள் தூளாக மாறிவிட பார்க்கிறது. அல்லாஹ் பேசக்கூடிய வசனத்தை பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, மனித சமுதாயத்தை, அந்த சமுதாயத்தை கோடிக்கணக்கான அண்ட சராசரத்தை படைத்த ரப்பு பேசி காட்டுகிறான். அப்படி அவர்கள் வாயிலிருந்து சொன்ன வார்த்தைகளால் வானம் வெடித்து விட பார்க்கிறது, பூமி பிளந்து விட பார்க்கிறது, மலைகள் எல்லாம் தூள் தூளாக நொறுங்கி விட பார்க்கிறது. எவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறான் பாருங்கள், எவ்வளவு ஆழத்தோடு அந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான் என்று பாருங்கள். ஏனென்றால் இணை வைப்பு என்கிற செயல், இணை வைப்பு என்கிற பாவம், இணை வைப்பு என்கிற வார்த்தை அல்லாஹ்விடத்திலே மிக கடுமையாக சொல்லப்பட்டிருப்பதை திருமறை குர்ஆனிலே நிறைய வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகிறான். இணை வைப்பு குறித்து பேசும்போதே மனிதர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயம் என்கிறான் அல்லாஹ். திருமறை குர்ஆனுடைய 31வது அத்தியாயம் 13வது வசனத்திலே லுக்குமான் என்கிற நல்ல மனிதர் தன் மகனுக்கு செய்த உபதேசத்தை அவர் சொன்னார் என்று சொல்லிக்கொண்டே வரும்போது அல்லாஹ் அவர் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான். யா புனைய லா துஷ்ரிக்கு பில்லா இன்ன ஷிர்க லா ஸுலுமுன் அலீம். என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய அநியாயங்களில் ஒன்று என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு செய்த மிகப்பெரிய அநியாயம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூதர்தார் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்திலே வந்து சொன்னார்கள், அபூதர் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே வெட்டப்பட்டாலும் கொல்லப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு ஒரு பொழுதும் இணை வைத்து விடாதீர்கள்.
ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய உயிரை இழந்தாலும் சரி, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே என்று சொன்னார்கள் தெரியுமா? இணை வைத்த நிலையிலே ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு மறுமையிலே எந்த பலனும் இல்லை. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, பாவங்களிலே மிகப்பெரிய பாவம் எது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு இணையாக ஒருவரை ஆக்குவதுதான் பாவங்களிலே மிக பெரியது என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, நாம் நினைத்து கொண்டிருப்பதை போன்று சாதாரண பாவம் அல்ல. நம்முடைய குடும்பத்திலோ அண்ணனோ தங்கையோ சொந்த பந்தங்களோ அண்டை வீட்டுக்காரரோ ஒருவர் நரகத்தினுடைய படுகுழியிலே விழுகிறார். உலகத்திலே அப்படி ஒருவர் பாதிக்கப்பட்டார். எவ்வளவு துடிக்கிறோம், எவ்வளவு முயற்சிகளை எடுக்கிறோம், எவ்வளவு அதற்காக பாடுபடுகிறோம், எவ்வளவு பொருளாதாரத்தை இழந்தாவது என் அண்ணனை என் தங்கையை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக பாடுபடுகிறோம். ஆனால் அவர் இணை வைப்பிலே இருந்தால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டால் அந்த விபரீதத்தை, அந்த அபாயத்தை, அப்படிப்பட்ட மோசமான அநியாயத்தை அவர் செய்து கொண்டிருக்கிற நிலையிலே நாம் வேடிக்கை பார்த்தால் அன்புள்ள சகோதரர்களே, அந்த விபரீதத்தை நாம் ஒருபோதும் உணரவில்லை. ஒரு தடவை முஆது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடந்து செல்லுகிறார்கள். ஒரு மலையின் மீது இருக்கிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் மறைந்து விட்டார்கள். முஆத் ரலியல்லாஹு அவர்கள் தேடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை காணவில்லை. நீண்ட நேரத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். முஆதே, நான் எங்கே சென்றிருந்தேன் தெரியுமா? என்னிடத்திலே ஜிப்ரீல் வந்தார், என்னிடத்திலே சொன்னார், உங்கள் சமுதாயத்திலே யாரெல்லாம் அல்லாஹுக்கு இணை வைக்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை தருவதாக சொல்லிவிட்டான். உடனே அவர் கேட்கிறார், முஆத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, அவர் திருடி இருந்தாலுமா, அவர் விபச்சாரம் செய்திருந்தாலுமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஆம், அவர் திருடி இருந்தாலும் தான், விபச்சாரம் செய்திருந்தாலும் தான், அவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருந்தால் அல்லாஹ் அவருக்கு சுமணத்தை தருவான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சமுதாயத்திலே எத்தனையோ தீமைகள் இருக்கிறது. எத்தனையோ தீமைகளுக்கு எதிராக உலகம் போராடுகிறது. மதுவுக்கு எதிராக, பெண்களுடைய அந்த மோசமான அசிங்கமான நடத்தைகளுக்கு எதிராக எடுத்துக்கிற போராட்டத்தை விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு கொடுக்கக்கூடிய போராட்டம் இணை வைப்புக்கு எதிராக இருக்க வேண்டும்.
ஏன்? எந்த ரப்பு நம்மை படைத்தானோ, எந்த ரப்பு நமக்கு மூளையை கொடுத்தானோ, எந்த ரப்பு இந்த உலகத்திலே நடமாடச் செய்தானோ, அந்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களை மன்னிக்கப்படாத ஒரே பாவம் இணை வைப்பு. உலகத்தில் எந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏன்? அவன் ரப்புல் ஆலமீன், அவன் அகிலத்தில் அதிபதி. அவன் தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுதே அப்படித்தான் சொல்லுகிறான், அர் ரஹ்மான் ரஹீம், நான் அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையோன். அல்லாஹ்வுடைய கருணையை 100 மடங்காக ஆக்கி அந்த ஒரு மடங்கை இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு மடங்கில் தான் இந்த உலகத்திலே லட்சக்கணக்கான தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே பாசமாக இருக்கிறது, தந்தைமார்கள் பிள்ளைகளிடத்திலே பாசமாக இருக்கிறது. எத்தனையோ ஜீவராசிகள் தன்னுடைய குட்டியை உடலிலே சுமந்து திரிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்த கருணையிலே ஒரு மடங்கின் சின்ன பகுதி அது. இப்படியெல்லாம் கருணையிலெல்லாம் 99 மடங்கு கருணையை தனக்காகவே தன்னுடைய அடியார்களுக்காகவே மன்னிப்பதற்காக வைத்திருக்கிற ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஒரே ஒரு பாவத்தை மன்னிக்க மாட்டான். எது என்று கேட்டால் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதை. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லுவதாக சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய விசாரணைக்காக வருவான். வந்து நிற்கிற நேரத்திலே பூமி அளவுக்கு அவன் பாவங்களை செய்திருப்பான், பூமி நிரம்பக்கூடிய அளவுக்கு பாவங்களை செய்திருப்பான். அவனிடத்திலே அல்லாஹ் கேட்பான், இவ்வளவு பாவங்களை செய்திருக்கிற நீ, அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இதைவிட எத்தனை பாவத்தை மன்னிக்கிறேன், ஆனால் உன்னிடத்திலே என்ன கேட்டேன்? எனக்காக இணை வைக்க கூடாது என்று சொன்னேனே, அந்த ஒரு காரணத்தினால் அவனுடைய எல்லா பாவங்களுக்கும் அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருந்தால் பூமி முழுக்க நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவத்துக்கான மன்னிப்பு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இணை வைப்பினுடைய விபரீதத்தை, இணை வைப்பினுடைய பேர் ஆபத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி விளக்கினார்கள்?
மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த நபிக்கும் வழங்காத மூன்று விஷயங்களை அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் கொடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் மூன்றை சொன்னார்கள். ஒன்று, 5 நேர தொழுகையை சொன்னார்கள். இரண்டாவதாக சூரா பக்ராவினுடைய 2 அத்தியாயங்களை சொன்னார்கள். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருந்தார்களோ அவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவர்களை சுவனத்தை தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியது அல்லாஹ் நாடினால் அனைத்தையும் மன்னித்து விடுவான். ஆனால் இந்த இணை வைப்பை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னால் சகோதரர்களை, எப்படி அதற்காக பாடுபட வேண்டும்? இன்றைக்கு எத்தனையோ விஷயங்களுக்காக எப்படி பாடுபடுகிறோம். சமூகத்திலே இருக்கிற அரசியல் கட்சிகள், அன்புள்ள சகோதரர்களே, யாரையும் விமர்சிப்பதற்காக யாரையும் குறைத்து சொல்வதற்காக சொல்லவில்லை. இன்றைக்கு சமூகத்திலே எத்தனையோ பிரச்சனைகளுக்காக போராடுவதை விட இணை வைப்புக்கான போராட்டங்கள் எங்கே? உலகத்திலே எத்தனையோ விஷயங்கள் கிடைக்கவில்லை என்றாலும் அதை தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நிரந்தர நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த இணை வைப்பு இந்த சமுதாயத்திலே நுழைந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூகம் எப்படிப்பட்ட சூழலில் அதற்காக பாடுபட வேண்டும்? எப்படிப்பட்ட சமூக மக்கள் அதற்காக பாடுபட்டார்கள்? உலகத்திலே வாழ்ந்த எத்தனையோ நபிமார்கள் உயிரை விட்டார்கள், சமூக மக்களால் துரத்தப்பட்டார்கள், பொருளாதாரத்தை கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த நபித்தோழர்கள் உலகத்தை பார்க்கவில்லை, உலகத்திலே கிடைக்கிற நிம்மதியை பார்க்கவில்லை, உலகத்திலே கிடைக்கிற பொருளாதாரத்தை பார்க்கவில்லை. இந்த இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக, இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக, இந்த இணை வைப்பின் பேராபத்தை உணர்ந்ததற்காக போர்க்களத்துக்கு சென்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா அவர்கள் போர்க்களத்திலே சென்று கனிமத்தை எடுத்து பொருளாதாரத்தை திரட்டி தன்னுடைய மனைவியோடு பிள்ளையோடு இந்த உலகத்திலே வீடு கட்டி வாசல் கட்டி நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக செய்தார்களா? இல்லை. இணை வைப்பின் விபரீதத்தை புரிந்தார்கள், இணை வைப்பின் ஆபத்தை புரிந்தார்கள், இணை வைப்பிலே இந்த மக்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார்கள்.
எவ்வளவு மோசமானதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, பிரார்த்தனை, நாம் அல்லாஹ்விடத்திலே செய்கிற பிரார்த்தனை இருக்கிறதே, அந்த பிரார்த்தனை யார் இணை வைக்கிறாரோ அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஜனாசாவிற்கு 40 பேர் இணை வைக்காத நிலையிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அதற்கான நிபந்தனை என்ன தெரியுமா? அவர் இணை வைப்பவராக இருந்திருக்க கூடாது. இணை வைப்பவராக இருந்தால் அவருடைய துவா, அவருடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இணை வைக்காத நிலையிலே அவர் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அவர் கேட்ட பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பார். சகோதரர்களை, எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும். இணை வைப்பவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னால் ஒவ்வொரு சகோதரரும் அவர் இணை வைப்பிலே இருந்தார், அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற எந்த ஒரு துவாவுக்கும் மதிப்பில்லை. அவர் உலகத்திலே செய்கிற எந்த நல்ல காரியங்களுக்குமான அவருக்கு கூலி இல்லை. நீங்கள் தொழுதாலும், நோன்பு வைத்தாலும், தர்மம் கொடுத்தாலும், ஜக்காத்து கொடுத்தாலும், உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை கொட்டி கொட்டி செய்தாலும் அல்லாஹுக்கு இணை கற்பித்தால், அல்லாஹ்வோடு வேறொருவரை அழைத்தால், அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றலை மற்றவர்களுக்கு கொடுத்தால், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே எத்தனையோ இறை நிராகரிப்பாளர்கள் எவ்வளவோ நன்மைகளை செய்கிறார்கள். இன்றைக்கும் கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறோம், எத்தனையோ மருத்துவமனைகள், எத்தனையோ கல்லூரிகள், எவ்வளவோ முதியோர் இல்லங்கள் முஸ்லிம்களை நடத்துவதை விட முஸ்லிம் அல்லாத மக்கள் நிறைந்திருக்கிறது. அவர்களுக்கு கூலி கிடைக்குமா? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அவர்களுக்கு கூலி கிடைக்கும். எங்கே? இந்த உலகத்திலே அந்த கூலியை அல்லாஹ் பொருளாக, பணமாக, பதவியாக கொடுத்து விடுவான். ஆனால் நாளை மறுமையிலே அவர்களுக்கு எந்த கூலியும் இல்லை என்று சொன்னார்கள். சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் செய்கிற எல்லா நல்லறங்களையும் அழித்து விடக்கூடிய தீமை என்று சொன்னால் இணை வைப்பு குறித்து எந்த அளவு நாம் விழிப்புணர்வோடு சமூக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும்.
எந்த ஒன்றையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நபியே நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய நல்லறங்களை நாம் அழித்து விடுவோம். இந்த உலகத்துக்கு அருளாகவே, இந்த உலகத்துக்கு முன்மாதிரியாகவே அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னது, நீங்கள் இணை வைத்தால் உங்கள் எல்லா நல்லறங்களும் அழித்து விடுவோம் என்று சொல்கிறான். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய ஆபத்து அது. ஒரு வெள்ளம், ஒரு புயல், ஒரு மழை விடாமல் 4 நாள் 5 நாள் பெய்தால் எப்படி அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஓடோடி அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு உதவிகளை செய்கிறோமோ அதைவிட லட்சம் மடங்கு கோடி மடங்கு செய்யப்பட வேண்டிய உதவி அது. நாளை மறுமையிலே அவர்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலிலே இருக்கலாம். நம்மளை பெற்றெடுத்த தாய், நம்மளை பெற்றெடுத்த தந்தை, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்மோடு அருகிலே இருந்த அண்டை வீட்டுக்காரர், நம்முடைய உறவினர், நம்முடைய மாமா, எத்தனை தடவைகள் எது குறித்து போகிற இடங்களிலே ஏதேனும் இணை வைப்பு காரியங்கள் அவர் செய்கிற நேரத்திலே எத்தனை தடவைகள் அது குறித்து அவர்களிடத்திலே பேசியிருப்போம். இன்னும் சொன்னார்கள், ஒருவர் இணை வைப்பவராக இருந்தால் அவர்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதை அல்லாஹ் தடை செய்கிறார். உங்க அத்தா, உங்களை பெற்றெடுத்த தந்தை, உங்களை பெற்றெடுத்த தாய் இணை வைத்த நிலையிலே மரணித்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாய், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தந்தை, ஒரு சமூகத்திலே அவர்களை பெற்றெடுத்த ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் எந்த அளவு அந்தஸ்தும் மரியாதையும் இருக்கும். நம்மளை பெற்றெடுத்த தாய் இப்படி ஒரு பிள்ளையாமா அப்படின்னா தாய்க்கும் தந்தைக்கும் எப்படி இருக்கும், அந்த பிள்ளைக்கும் எப்படி இருக்கும்? ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்துல கேட்டார்கள், என்னுடைய தாய்க்காக பாவ மன்னிப்பு நான் அல்லாஹ்விடத்துல கேட்டேன், அல்லாஹ் அதை தடை செய்து விட்டான்.
அன்புள்ள சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றெடுத்த தாய் இணை வைத்தார்கள் என்ற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் எந்த துஆவை கேட்டாலும் அதை அப்படியே நடத்தி காட்டுகிறார் ரப்புல் ஆலமீன். தன்னுடைய தாய் இணை வைத்து விட்டார்கள் என்று ஒரே காரணத்துக்காக அந்த தாய்க்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று சொன்னால் அல்லாஹ் இந்த இணை வைப்பை எப்படி பார்க்கிறான், எவ்வளவு ஆபத்தாக பார்க்கிறான், எப்படி தனக்கு பிடிக்காத காரியமாக பார்க்கிறான். இணை வைத்த நிலையிலே ஒருவர் ஜனாசாவாக மாறிவிட்டால் அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தக்கூடாது. அதனால் தான் உங்களுக்கு உறுதியாக தெரிந்தால் இவர் இணை வைத்த நிலையிலே தர்காவிலே அடங்கியிருக்கிற அவருக்கு ஆற்றல் இருக்கிறது என்ற நிலையிலே ஒருவர் மரணித்தால் மரணித்த ஜனாசாவுக்கு நீங்கள் அவருக்காக தொழுகையிலே பங்கேற்க கூடாது, அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்க கூடாது. அவர் முஸ்லிம் என்று இந்த உலகத்திலே தங்களை அடையாளப்படுத்தினாலும் சரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, எப்படிப்பட்ட பாவமாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஒருவேளை நீங்கள் இணை வைத்த ஒருவரை திருமணம் முடித்த நிலையிலே இப்போது நீங்கள் இருவரும் திருமணம் முடிக்கிறீர்கள், ஆனால் பிறகு நீங்கள் முஸ்லீமாக மாறி உங்கள் மனைவி முஸ்லீமாக மாறவில்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த திருமணத்தை தடை செய்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குற்றத்தை, அந்த அநியாயத்தை, அந்த பாவத்தை பார்க்கிறான் பாருங்கள். ஒருவர் மரணித்து விட்டால் மரணித்தவருக்காக துஆ செய்யக்கூடாது, மரணித்தவருடைய ஜனாசாவிலே பங்கெடுக்க கூடாது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இணை வைத்த நிலையிலே இந்த உலகத்திலே மரணிக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு நிரந்தர நரகத்தை கொடுப்பான், சுமணத்தை தடை செய்து விட்டான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இணை வைப்புக்கு எதிரான கருத்தரங்கு கூட்டத்திலே உங்களிடத்திலே நான் தாழ்மையான முறையிலே கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே உங்கள் தாயை, உங்கள் தந்தையை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் நண்பர்களை, உங்கள் உறவினர்களை உலக விஷயங்களிலே நீங்கள் காப்பாற்றுவதை விட, கல்வியில் முன்னேற்றுவதை விட, அதிகாரத்திலே முன்னேற்றுவதை விட, அவரை உங்களுக்கு முடியுமானால் எத்தனை லட்சங்களையும் எவ்வளவு செலவழித்தும் அவர்களை இணை வைப்பிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் உங்கள் உயிர் உள்ளவரை அந்த முயற்சியை தொடர்ந்து எடுங்கள். அதை நீங்கள் கைவிட்டால் உங்கள் தாயை, உங்கள் தந்தையை, உங்கள் பிள்ளையை, உங்கள் மனைவியை ஒரு பொழுதும் நாளை மறுமையிலே அவர்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் நாளை மறுமையிலே உண்டாகிவிடும். எனவே இணை வைப்பு என்பது எனக்கு முன்னால் பேசினார்களே, அது சாதாரண பாவமாக அல்லாஹ் சொல்லவில்லை. இணை வைத்த காரணத்தினால் எத்தனையோ சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு மோசமான, அவ்வளவு அநியாயமான, நிரந்தர நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பாவமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இணை வைப்பை சொல்லி இருக்கிறான். எனவே இந்த இணை வைப்பினுடைய ஆழத்தை உணர்ந்து அதை நன்கு படித்து அந்த பேராபத்தை புரிந்து அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் முடிவடைகிறது. நாம் எதை கேட்டோமோ அதை நமது வாழ்வில் பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நாம் வந்தோம் சென்றோம் என்று இருந்து விடாமல் நம்ம வாழ்வில் சிறிய ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சபை கலையும் போது இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த கஃபாரா ஓதிவிட்டு கலைய வேண்டும். சுபான கல்லாஹும்ம வபிய பிந்திக்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. இது இசா தொழுகை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்குமே உணவு வந்து.